ரசம் வைக்கலான்ட்டுங்க. ரசம், வெண்டைக்காய் குழம்பு, புளிக்குழம்பு, கொத்தவரங்காய் பொரியல். இதுக்கு எல்லாமே வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேங்க. ரசத்துக்கு வந்து மிளகு ஜீரகம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறேங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாம் ரசத்துக்கு. தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க. பூண்டு மிளகு ஜீரகத்தோட தட்டி போட்டு நல்லா பிசைஞ்சு வைக்கணும். பிசைஞ்சு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம்னா, தாளிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் இதை நல்லா நுணுக்கிறேங்க. மிளகு ஜீரகம், மிளகு ஜீரகத்தோட பெருங்காயம் போட்டிருக்கிறேங்க. பெருங்காயம், மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா புளியில் போட்டு நல்லா இதை நல்லா நுணுக்கி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும் உப்பு போட்டு. அப்புறம் ஒரு தாளிப்பு வெங்காயம் போட்டு தாளிக்கணும். வெங்காயம், கருவேப்பிலை. ரசம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரசம் நீங்களும் வச்சு பாருங்கள். நல்லா செஞ்சுட்டு காமிக்கிறேன். செடி கருவேப்பிலைங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் இருந்தது, தொட்டியில் வச்சுருந்தது ஒரு டப்பிங்க. ரசத்துக்கு வந்து இவ்வளோ கருவேப்பிலை எடுத்துகிட்டு போதும். இது ரசத்துக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டேன். பூண்டு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். ரசம் அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த ரசம். கொத்தமல்லி தழை இல்லைங்க, ஏன்னா கொத்தமல்லி தழை போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா கரைச்சிட்டேங்க. இதுக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த புளி கரைச்சல் இருக்கும் பாருங்க, அதை எடுத்துரும் நாட்டு சர்க்கரை போட்டோம்னா. ரசமும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த டிப்ஸு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதை ஒரு தாளிச்சிக்கலாங்க. வெங்காயம் போட்டு தாளிக்கணுங்க. ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் தட்டி போட்டு தட்டி போடலாம், இல்லைன்னா அரிஞ்சும் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேங்க. ரசம் தாளிச்சிக்கலாம். கடுகு போடுறேன். கடுகு போட்டேன். வெங்காயம், ரசத்தை எடுத்து வச்சுக்கலாம்.
ரசம் கொதிக்கக்கூடாதுங்க. நுர கட்டினந்தையுமே இறக்கிடணும். தான் ரசம் நல்லாயிருக்கும். கொதிச்சதுன்னா கடுத்த வாசமாக கடுத்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு கிடைக்காது. அப்படி கொதித்தாலுமே நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. நம்ம வந்து அதை விட இதுதான் நல்லா இருக்குங்க. நுர கட்டினந்தையுமே ரசம் எடுத்து இறக்கி வச்சிடணும். நுர கட்டிடுச்சுங்க. உன்னை எடுத்து நம்ம இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஊற்றிக்கலாம். வாசமே அவ்வளோ நல்லா இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க. அதுக்கு வெங்காயமும் கருவேப்பில்லும் போட்டு வணக்கிறேங்க. தேங்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. வெங்காயம் வணங்கினதையுமே தேங்காய், வெங்காயம், கருவேப்பில் மூணையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வணங்கட்டும். நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம். இது ஒரு வணங்கி எடுத்து அரைச்சிக்கலாம். வணங்கிடுச்சுங்க. ஆற விட்டு நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறேங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. வெண்டைக்காய் போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும். உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கலைன்னா வலுவலுன்னு இருக்குங்க, நூல் மாதிரி வரும். நல்லா வணங்கிடுச்சுன்னா இந்த நூல் மாதிரி வரும். எண்ணெயிலேயே நல்லா வணங்கணும்.
அதுக்குள்ளே அரைச்சிக்கலாம். தேங்காயும் தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை வணங்கணும். வணக்கி போட்டிருக்கிறேன். அரைச்சிக்கலாம். இது நல்லா வெண்டைக்காய் வணங்கிடுச்சுங்க. நம்ம அதில் வந்து மிளகாத்தூள், தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணி ஊற்றிட்டேங்க. உப்பு அதில் போட்டிருக்கிறதுனால வெண்டைக்காயில் கொஞ்சமாக போட்டேன். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வீட்லேயே அரைச்சது சாம்பார் மிளகாத்தூள். நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா கொதிக்கிட்டுங்க. அப்புறம் தேங்காயை அரைச்சி வச்சது ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்த பின்னாடி அரைச்சி வச்சது ஊற்றணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். உடனே ஊற்றணும்னா நல்லா இருக்காது. தேங்காய் வந்து இதாக போயிடும், வெம்பு வாடை அடிக்கும், குழம்பு டேஸ்ட்டு கிடைக்காது. இது நல்லா கொதிக்கிட்டு தேங்காய் அரைச்சி வச்சது ஊற்றிருக்குறேங்க. அது தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றணும். நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக வச்சுக்கலாம், லூஸாக வேணுன்னா லூஸாக வச்சுக்கலாம். இது ஒரே கொதியில் வந்து இறக்கி வச்சிடணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கொதிக்கிட்டுங்க. கொதிக்கிட்டுங்க. நல்லா நல்லா கொதிச்சிருச்சுங்க. ஒரு கொதியிலேயே இறக்கி வச்சிடணும். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்பு. எடுத்து கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி.